பக்தி என்பது விசுவாசம், முக்தி கிடைப்பதே தவயோகம், சக்தி என்பது நம்பிக்கை, பரிசுத்தமே நம் இறை ரூபம்.
திருச்சிற்றம்பலம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமணம் சம்மந்தமான விஷயங்களில் இன்றைக்கி வந்து முடிவெடுக்க முடியாமல் நிறைய பேர் ரொம்ப தடுமாறுறாங்க. நம்ம வந்து சில ஆலோசனைகள் சொன்னோம்னா அது ஒரு சைக்கலாஜிக்கலாக தான் இருக்கும், ஆனால் உண்மை அதுதான். இப்போ நம்ம பொருத்தம் பார்க்குறதுல கடந்த இருபது ஆண்டுகளாகவே நம்ம பொருத்தம் பார்க்கல, பொருத்தம் பார்க்கறதுனால உபயோகம் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு ஜாதகத்தை வச்சு இன்னொரு ஜாதகம், பெண்ணுடைய ஆணுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது சில அதில் உள்ள சில தவறுகள், என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன மாதிரி இருக்குங்கிறத கண்டிப்பாக கணிக்க முடியும். ஆனால் அந்த பிரச்சனைகளை அவாய்ட் பண்ண முடியுதா அப்படின்னா முடியல. அதற்கான வழிபாடுகள் parigarangal தான் குறைக்க உதவுதே தவிர, குறைப்பதற்கு உதவுதே தவிர அதை முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ண முடியல. அப்புறம் பார்க்குறதுல என்ன இருக்குது, மன உளைச்சல் தான் மிஞ்சுது. நம்ம வந்து பொருத்தம் வந்து பார்க்கறது இல்லை, பொருத்தம் பார்த்து மட்டுமே நிறைய பேர் மணமகனையோ மணமகளையோ முடிவு செய்கிறாங்க. அது நூற்றுக்கு நூறு சதவீதம் தப்புன்னு நம்ம குழுக்கள்லையும் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லையும் போட்டிருக்கோம் நிறைய வாட்டி. இந்த வாட்டி கூட போட லாஸ்ட் வீக் கூட போட்டோம். இது என்ன பண்ணுறாங்க, மற்ற எதையும் பார்க்குறாங்க. அதாவது எப்படின்னா புத்திக்கும் வேலை கொடுக்கணும், மனசுக்கும் வேலை கொடுக்கணும். அதாவது நீங்கள் படிப்பு இருக்கான்னு பார்க்குறீங்க, சொத்து இருக்கான்னு பார்க்குறீங்க, கடன் இல்லையான்னு பார்க்குறீங்க, நல்ல வேலை இருக்கான்னு பார்க்குறீங்க, வசதி இருக்கான்னு பார்க்குறீங்க. இது எல்லாத்தையும் பார்த்தா கூட இப்போ இதெல்லாத்தையும் பார்த்துட்டீங்க நீங்கள். நீங்கள் சொத்து, சுகம், படிப்பு, வேலை வாய்ப்பு, வருமானம், பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்துட்டீங்க. இதில் வேலை என்றைக்கு வேணாலும் போகலாம், சொத்து சுகங்கள் எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதவி, வேறு ஏதோ ஒரு பேக்ரவுண்டு, இதெல்லாம் எப்போ வேணாலும் போகலாம் வரலாம். ஆனால் குணாதிசயங்கள் இருக்குது பாருங்கள், அது பெரும்பாலும் வந்து அடிப்படையில் ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இருந்தால் கூட அந்த அடிப்படை குணாதிசயம் வந்து மாறாது, மண்ணின் தன்மை மாதிரி தான். அதனால தான் என்ன சொல்றதுன்னா, வெறும் பொருத்தத்தை மட்டும் வச்சு முடிவு பண்ணாங்க. அப்புறம் வந்து எங்கேருந்து சார் வரும்னு கேட்பாங்க. இவங்க உடனே கிழக்கு வடக்குன்னு ராசியை வச்சு சொல்லிடுவாங்க. அதில் நிறைய மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மாற்றி கூட வரலாம். நம்ம அதில் நல்ல இடத்த மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது வந்து சிவன் சக்தியோட கான்செப்டுங்க. நீங்கள் வந்து நினைக்கிறீங்க இன்னும் கொஞ்சம் நல்ல இடமா பார்க்கலாமா, இன்னும் கொஞ்சம் பெட்டரான இடமா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் எங்கே அமையணும்னு விதி இருக்கோ அங்கே தாங்க அமையுது. உண்மை அதுதான். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒருத்தரை பார்க்குறீங்க, அவர் வந்து சில ஒரு ஜோதிடர்னு வச்சுப்போம், இல்லை ஒரு சாமியான்னு வச்சுப்போம், இல்லை ஒரு ரிஷின்னு வச்சுப்போம், இல்லை ஒரு மகரிஷின்னு வச்சுப்போம். அவர் சொல்கிறார், இந்த இந்த வாழையங்களுக்கு போய் வழிபட்டு இந்த மணமகனையோ மணமகளையோ தேர்ந்தெடுங்கிறாரு. நீங்கள் அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்லா இருந்தால் அதுவும் உங்கள் தலையெழுத்து தான். அவர் சொன்னதை வச்சு நீங்கள் செஞ்சு நல்லா இருக்கணும்னு ஏற்கனவே உங்கள் கர்மா எழுதப்பட்டு விட்டது. அதனால தான் நீங்கள் அந்த பரிகாரங்களை பண்ணுறீங்க. இப்போ எத்தனையோ parigarangal சொல்கிறோம், எல்லோரும் பண்ணிடுறாங்களான்னா கிடையாது. ஆனால் தவறான விஷயங்கள் சீக்கிரம் போய் ரீச் ஆகுது. அதான் உண்மை. இது அடிக்கடி நான் சொல்கிற விஷயந்தான்.
ஸோ அப்போ என்ன தான் பண்ணுறது மேரேஜுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொருத்தத்தை மட்டும் நம்பி எல்லாம் பண்ணுறாங்க. அது நூற்றுக்கு நூறு தவறு. நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, நீங்கள் எல்லாத்தையும் விசாரித்தாலும் புத்திக்கு வேலை கொடுத்துறீங்க. படிப்பு, வேலை, வருமானம் எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துட்றீங்க, புத்திக்கு வேலை கொடுத்துட்றீங்க. ஆனால் முடிவெடுக்கக்கூடியது மனசாக இருக்கணும். ஒரு உறுத்தல் வரும், உறுத்தல் வந்தால் அந்த இடத்த விட்டுறணும். சில இடத்துல குறைபாடு இருக்கும், ஆனால் மனசுக்கு திருப்தியாக இருக்கும், அந்த இடத்த முடிவு பண்ணணும். முக்கியமாக மணமகள் மணமகன் ரெண்டு பேரும் ஒரு பதினஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கண்டிப்பாக பேசணும். அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபோனில் பேசி பேசி திருமணத்தை கெடுக்கக்கூடாது. அதனால தான் அடிக்கடி நம்ம சொல்கிறது வந்து பத்தாவது கிரகம் வந்து செல்ஃபோன்னு சொல்கிறது அதுதான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் பேசணும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கூட பேசலாம். ரெண்டு குடும்பத்தாரும் சேர்ந்து பேசி ஒரு வேளை எல்லாருமே இங்கே பொது இடத்துல உணவருந்தி அவங்க பழக்க வழக்கங்களை பற்றி ஷேர் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து உங்கள் ஈகோ, அது அகம்பாவம், அகங்காரம் எல்லாத்தையும் கழட்டி வச்சிடணும். வெளிப்படையாக என்ன இருந்தாலும் பேசிட்டு நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணணும். கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கணும். சில வீட்டில் அவசரப்படுத்துவாங்க, அடுத்த மாதம் வந்துருச்சுங்க, ஆடி வரப்போகுது, ஆவணி இருக்குது, ஆவணி விட்டிங்கன்னா புரட்டாசி வந்துடும், ஆவணிக்குள்ளே முடிச்சிடணும், அவசரப்படுத்துவாங்க. அது மாதிரிலாம் அவசரப்பட்டு முடிவே எடுக்காதீங்க. உங்களுக்கு குழப்பமாக இருக்கா, ஒரு பதினஞ்சு நாள் தள்ளி போட்டுருங்க சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு சொல்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நான் கரெக்டாக பதினஞ்சு நாள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. நான் பதினஞ்சு நாள் கழிச்சு சொல்கிறேன், இன்னும் எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, இன்னும் ஒரு வாரம் ஆகட்டுங்கன்னு சொல்லுங்கள். அந்த ஒரு வாரம் கழிச்சு கரெக்டாக பேசுங்க. பேசி கரெக்டாக ஃபீட்பேக் கொடுத்து முடிவு பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். தீர விசாரிப்பதே மெய்யினாங்க. கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யினாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம் பார்க்க வர்றவங்க கூட யாரோ ஒரு நண்பர் அனுபவப்பட்டு சில விஷயங்களை சொல்லியிருப்பார். அப்படி கேட்டு வர்றவங்களுக்கு உடனே அந்த காரியம் நடந்துருங்க. நீங்கள் விளம்பரத்தை பார்த்து வர்றதை விட அவர் சொல்லியிருக்க ஒரு விஷயம் உங்கள் ஆழ் மனசில் பதிஞ்சிரும். அந்த நம்பிக்கை வந்து இறையருளால் உங்களுக்கு சரியான தெளிவான விஷயத்தை சொல்கிறதுக்கு வந்து உதவி செய்யும். இதை திருமண விஷயத்தில் நிச்சயமாக பயன்படுத்திக்கங்க. ஒரு ஜோதிடர் சொல்கிறத மட்டும் வச்சு முடிவு பண்ணாதீங்க, இது கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் நீங்கள் தீர விசாரிக்கிறது நல்லதுங்க. சமீபத்தில் ஒரு ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி அவங்க கேட்டாங்க, அதாவது ரெகுலராக ரொம்ப வருஷமாக குழந்தை பருவத்திலேருந்து இந்த பெண்ணுக்கு பார்க்குறவங்க இன்றைக்கி அது கல்யாண வயசு வந்திருக்கு. எனக்கு தோன்ற ஒரு விஷயத்த சொன்னேன், நீங்கள் பார்த்துருக்க பையனுடைய சிவில் ஸ்கோரை செக் பண்ணுங்க. யாராவது அப்படி சொல்லுவாங்களா, திட்டுவாங்க கேட்குறவங்க. அந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்க கூட எத்தனை பேர் திட்ட போகிறீங்கன்னு தெரில. செக் பண்ணும்போது சொன்னாங்க, எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது, ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சுருக்கான் அந்த பையன், எதுக்கு வாங்கினான்னு தெரியலை அப்படின்னாங்க. கடன் வாங்குறது ஏதோ ஆரோக்கியமான கடனாக இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாமல் நிறையா பர்சனல் லோன் போட்டு வைக்கிறதுனா பின்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்புறம் அதை அவங்க அவாய்ட் பண்ணாங்க. ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் யாராவது இப்படி சொல்ல மாட்டாங்க. என்னமோ அன்றைக்கி மனசில் பட்டுச்சு, அந்த மாதிரி எந்த ஐடியாவுமே கிடையாது, திடீர்னு தோன்ற விஷயம் நம்ம சொன்னோம். ஸோ அது மாதிரி வந்து அதுக்காக எல்லாரும் பாருங்கள், நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் அதை இதை மெடிக்கல் இப்படி இப்படின்னு நான் சொல்ல வரல, அது மாதிரி எடுத்துக்காதீங்க.
கொஞ்சம் டைம் கொடுத்து நிதானமாக தீர விசாரித்து ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுங்க. அதுக்காக ரொம்ப போட்டு அவங்கள ரொம்ப எவ்வளோ தூரத்துக்கு சிறுமைப்படுத்த முடியும் முடித்து விசாரிக்காதீங்க. இந்த மணப்பெண் மணமகள் விஷயத்தில் நிறுத்தி நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை மேக்சிமம் குறைச்சிக்கலாம். நான் தீர்த்தரலான்னு சொல்ல, இது நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வரக்கூடிய திசாபுக்திகள், அப்புறம் வரக்கூடிய விஷயங்கள், இந்த களத்திர தோஷம் இருந்ததுன்னா கண்டிப்பாக சண்டை சச்சரவு பிரச்சனை காரணமே இல்லாமல் வருங்க. நம்ம சொல்லலாம் மாமியார் காரணம், மாமனார் காரணம், நாத்தனார் காரணம் சொன்னாலும் அங்கே கிரகங்கள் நின்று அந்த காரணத்தை ஏற்படுத்தி என் குருஜி சொல்லுவார், கணவன் மனைவி பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, அங்கேருந்து வடகிழக்கு மூலையிலேருந்து சனி பகவான் பார்க்குறார், வ தென்கிழக்கு பகுதியிலேருந்து சுக்கிரன் பார்க்குறார், வடக்கு பகுதியிலேருந்து குரு பார்க்குறார் அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லுவார். இப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேடிக்கையாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவையோடு சொல்லுவார் அந்த விஷயத்தை. அதனால் வந்து கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக அந்த விஷயங்களை முடிவெடுக்கிறது மிக மிக நல்லது. வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
பூஷண்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகம்.